Hello viewers, welcome to serial neram. இப்போ டூ சிக்ஸ்டி சிக்ஸ் எபிசோடில் part two தான் பார்க்க போகிறோம். எடுத்தோன்னே அந்த மண்டபத்துக்கு காமிக்கிறாங்க. மண்டபத்தில் அந்த ஆர்குமெண்ட் நடந்துட்டுருக்குல்ல சக்திக்கும் குணசேகரனுக்கும். அப்படியே குணசேகரன் சொல்கிறாப்புல, சக்தி நீ மண்டபத்தை விட்டு வெளியே போக முடியுமா போக முடியாதாடா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, இல்லை முடியாது அப்படின்னு சொன்னால், என்னது முடியாதா அப்படின்னு சொல்லி கதிர் கோவப்பட்டு அவங்க மட்டும் ச சண்டை போட போகிறான். போடா விட்டு போடா, மண்டபத்தை விட்டு வெளில போடா போடா போடான்னு சொல்லி ச ரெண்டு பேரும் சண்டை போடா, ஏய் நீ பேசாத செய்யாத அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க. உடனே அம்மாச்சி அங்கேருந்து எந்திரிச்சு, டேய் நிறு நிறுத்துங்கடா, என்னடா இது இப்படி ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி இருந்துக்கிட்டு ரெண்டு பேரும் இப்படி சண்டை போடுறீங்க, என் கண்ணு முன்னாடியே நான் பெத்த பிள்ளைகளே இப்படி சண்டை போடுது, நான் எங்கே போய் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாச்சி புலம்புறாங்க. புலம்புனோடனே, ஏய் சக்தி உனக்கு என்னடா பிரச்சனை, இப்போ ஏன்டா இவங்க கூட சண்டை போட்டுகிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னோடனே, மா நான் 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 நியாயத்துக்காக சண்டை போடுறேன், தேவையில்லாமல் இது பண்ணாதீங்கம்மா அப்படின்னு சொல்லி அவன் சக்தி சொல்கிறாப்புல. என்னத்தடா உங்கள் அண்ணன் கூட தான்டா நீ சண்டை போடுற, உங்கள் அண்ணன் குணசேகரன் உனையும் தான் பெத்த பிள்ளையோட பெரிய ஆசை பெரிய பெருசாக பாசம் காட்டி வளர்த்தான்டா, அவனை அவனை இழுத்துட்டு நீ நிற்கிறேன்னா அப்புறம் யாருக்குடா கோவம் வராது அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா நீங்கள் உங்களுக்கு ஒன்றும் புரியாது, நான் நியாயத்துக்காக நிற்கிறேன், ஆனால் அண்ணன் த த தப்பான வேலைகள் நிறைய பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, என்னத்தடா தப்பான வேலைகள் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு, அண்ணே நீங்கள் இப்போ பேசாதீங்கண்ணே, நீங்கள் வந்து உங்கள் நோ உங்கள் நோக்கம் நிறைவேறதுக்காக என்ன வேணால் எதை வேணால் காவு கொடுப்பீங்க, அது எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே உங்கள் குணசேகரன் முறைச்சி பார்க்குறாப்புல சக்தியை பார்த்து. ஆ தெரிஞ்சிச்சுல்ல, குணசேகரனுடைய புத்தி தெரிஞ்சிச்சுல்ல, அப்போ வாயை மூடிக்கிட்டு வெளில போயிடணும் அப்படின்னு சொன்னோன்னே, டேய் நிறுத்துங்கடா பேச்சு அப்படின்னு சொல்லி அம்மாச்சி சொல்லி, எப்பா குணசேகரா வே வேணாம்ப்பா, நீ சொல்கிறத அவன் கேட்கவே மாட்டான், அவன் அவங்களோட சேர்ந்து சுற்றிட்டே இருக்கட்டும், வேணாம் அவன் தர்ஷன் கூட இருக்கலாம்னு சொல்லி சொல்கிறான்ல, இருக்கட்டும் அவன் பாட்டுக்கு. யா தர எப்பா சக்தி, யார் எதுவும் பிரச்சனை யாருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் இங்கேயே இருந்துக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா வேணாம்மா சொல்கிற கேளுங்கம்மா அப்படின்னு சொல்லி கதிர் சொல்ல, இல்லைப்பா இருக்கட்டும்ப்பா, இருந்தே இருந்துட்டு போட்ட மண்டபத்தில், அதனால் ஒன்றும் கிடையாது. ஆனால் ஒரு விஷயம் சக்தி, நீ இப்போ நீ பண்ணுறது தெய்வத்துக்கே அடுக்காது. ஏன்னா நீ உங்கள் அண்ணனை எதிர்த்து நிற்கிற, உங்கள் அண்ணன் தான் உன்னைய பாசம் காட்டி இப்போ என்னை விட அதிகமாக உனக்கு முன்னாடி ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகளை சந்திச்சவன்டா அவன், நீ அவனவே எதிர்த்து நிற்கிற, அது அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நிற்கிற, இது தப்பு, இது என்றைக்குமே நீ மனசில் வச்சுக்கன்னு சொல்லி அவங்க அம்மாச்சி சொல்லிடுறாங்க. சொன்னோடனே சரி விடுமா நீ பேசாமல் இருமா அப்படின்னு சொல்லி குணசேகரன் சொல்லி அம்மாச்சி உட்கார வைக்கிறாரு. சரி உட்கார வச்சிட்டோன்னே அடுத்து தர்சனம் கூப்பிட்டு சரி மாப்பிள்ளை அழைப்புக்கு போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பேரும் மாப்பிள்ளை அழைப்புக்காக தர்சனம் கூப்பிட்றாங்க கீழே. சரி போய் எல்லாம் சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னோடனே, ஆ வாங்க வாங்க எல்லாம் போகலாம், வெளில போய் மொத்த மேளம்லாம் அடிச்சுட்டு எல்லா ஊரெல்லாம் சுற்றிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொன்னோடனே அப்படின்னு குணசே அந்த முல்லைவேந்தன் சொல்ல, முல்லைவேந்தன் இல்லை க கரிகாலன் சொல்ல, கரிகாலன் என்ன சொன்னோடனே குணசேகரன் சொல்கிறாப்புல, ஆமாம் இருக்கிற மானை இப்போ போனது பத்தாது, இன்னும் தெருவில் போய் மானத்தை என்ன மிச்சம் மீதி இருக்கிறத கொட்டிட்டு வாங்கடா போங்கடா, பேசாமல் சிம்பிளாக வெளியில் போய் நம்ம பிள்ளையார் கோவில் இருக்குல்ல, மண்டபத்துக்கு வெளில பிள்ளையார் இருக்கார், பிள்ளையார் போய் கும்பிட்டுட்டு வாங்க போங்கடா, ச அப்பா கதிர் ஞானம் எல்லாம் போங்க தரிசனம் கும்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போன உடனே அப்படியே அறிவுக்கரசி பின்னாடி போகிறான். அப்படியே அம்மா செஞ்சு, ஏண்டி நீ எங்கடி பின்னாடி பின்னாடி போகிற, அவங்க பின்னாடியே அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை அந்த கோயிலுக்கு இப்போ போயிட்டு வரலாம், அவங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க அவங்க போகிறாங்க, நீ பொண்ணு வீட்டுக்காரவங்க தானே, அவங்க போய் மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வரும்போது நீ ஆரத்தி தான் எடுக்கணும், அவங்களுடைய விஷயத்தில் நீ தலையிடக்கூடாது அப்படின்னு சொன்னோடனே உடனே குணசேகரன் சொல்கிறாப்புல, ஏம்மா உனக்கு என்ன அறிவு, உனக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா, மொ முறை தெரியாதா, முறை தெரிய முறை தெரியாத குடும்பமா நீங்கள் அப்படின்னு சொன்னோடனே பின்னாடி இப்போ முல்லை வந்துட்டுருக்கான். முல்லை வந்து ஆமாம்மா எங்களுக்கு முறை தெரியாது, ஏன்னா எங்கள் இப்போ போஸ்ட் மாஸ்டர் சித்தப்பா வந்து எங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதான் சொல்லிக் கொடுத்தாரு, இந்த முறையெல்லாம் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல அப்படின்னு சொன்னோடனே போனால் கழுதையில் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குணசேகரன் சொன்னோடனே ஆ சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு அறிவுக்கரசி அப்படி பின்னாடி போயிடுறாங்க. போனோடனே அப்படியே நேராக எல்லாரும் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த பிள்ளையார்கிட்ட தர்ஷனு, ஞானம், சக்தி, அப்புறம் கதிர் எல்லாரும் கும்பிட்டுருக்காங்க. முல்லை வந்தன், கரிகாலன் எல்லாரும் கும்பிட்டுருக்காங்க. உடனே ஞான தர்ஷனை பார்த்து, எப்பா தர்ஷா நல்லபடியாக உன் கல்யாணம் நடக்கணும்னு சொல்லி சாமிகிட்ட வேண்டிக்க அப்படின்னு சொன்னோடனே ம பக்கத்தில் நம்ம காமெடி பீஸ் கரிகாலன், ஆ கல்யாணம் நடக்கணுன்றதை அவர் வேண்டிக்கிடுவார், ஆனால் யார் கூட கல்யாணம் நடக்கணும் அப்படின்றதான் அவர் வேண்டுறது தான் இருக்குது அப்படின்னு சொன்னோடனே, டேய் நீ சொந்தக்காரன், அந்த முல்லை வந்தேன்னு சொல்கிறான், டேய் கரிகாலா நீ என் சொந்தக்காரன்றதுனால தான் உன்னை சும்மா இருக்கேன், இல்லைன்னா நீ பேசுகிற பேச்சுக்கு நான் அவனை சும்மா விட்டுருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோடனே, என்னப்பா நடக்கிற உண்மையை தானப்பா சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னே பேசாமல் வாயை மூடிட்டு கும்பிட்ற. ஏய் ஞானம் சொல்கிறாப்புல, எங்கே பார்த்தாலும் உங்கள் ரெண்டு பேரும் பிரச்சனை தாங்க முடியலடா சாமி, பேசாமல் கும்பிடுங்கடா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே தரிசனம் வந்து கும்பிட்றாப்புல, சாமி எப்படியாவது எனக்கு பார்கவியோட கல்யாணம் நடந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையும் எதுவும் வராமல் காப்பாற்றுங்க, எங்கள் அம்மாவை ஹாஸ்பிட்டலில் படுக்க வச்சவங்களுக்கு தண்டனை எடுக்கணும், எங்கள் அம்மா பா எங்கள் அம்மா பார்கவி நானும் மூணு பேரும் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி அவர் வேண்டுறாப்புல. சரி ஓகே வேண்டோடனே சரி ஓகே சொல்லிட்டு முடிச்சுட்டு அப்படியே உள்ளே போகும்போது அப்படியே மாப்பிள்ளை அழைப்புக்காக அவங்க ஆரத்தி எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அறிவுக்கரசி அப்படியே ஆரத்தி எடுத்து வாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லா பேரும் உள்ளே வாங்க அப்படின்னு சந்தோஷமாக உள்ளே அழைச்சிட்டு போகிறாங்க. உள்ளே அழைச்சிட்டு போகிறாங்க. இதோடய இப்போ சீரியலும் முடிஞ்சிருச்சு. இன்னும் அடுத்து என்ன நடக்குது அப்படின்றத அடுத்த பார்ட்ஸில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you, thank you so much for all.